வணக்கம் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், join button, super thanks, support financially to Annamalai channel. நன்றி. இப்போ இந்த தேர்தல் முடிஞ்சு வந்தனிமே வரத்துக்கு முன்னாடியே சில அறிகுறிகள்லாம் தெரியுது. இப்போது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, எடப்பாடி வந்து கூட்டணி போடுவோம்னு நினச்சி வெளில வந்தார், யாரும் கிடைக்கல. இப்போவே அவங்களுக்கு இப்போ தான் வந்து ஞானோதயம் வந்த மாதிரி, ஏற்கனவே அதிருப்திகள் இருந்து மூணு மேஜிக்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ எப்படி தினகரனும் பன்னீரும் ஜெயிச்சிட்டா மந்திரி கிந்திரி கொடுத்தா அவங்க தலைமையில் போயிடலாமான்ற எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா சசிகலா காட் மதர் மாதிரி எதாவது வச்சு எடப்பாடி ஓரம் கட்டுவாங்க போல் தெரியுது. அது செங்கோட்டையன் பல ஆளுகள்லாம் போய் இப்போ ரகசியமாக வைத்தியலிங்கன்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ அவர் ஒரு எம்எல்ஏ தஞ்சாவூர் சைடு. அவர் இப்போது பன்னீர்செல்வத்திட்ட இருக்கார். அவர் வந்து செங்கோட்டை வேலுமணி ஆகியோர் சந்தித்து பேசியதாக தகவல். ஏன்னா அந்த பக்கத்துக்கு இல்லாமல் போயிடும்ல, அப்போ இந்த பக்கத்துக்கு நிறைய கவுண்டர்ஸ் இருக்காங்க. பத்தாவதுக்கு இளம் லீடர் அண்ணாமலை வேறு இருக்கார். அவர் வந்து ஜாதிக்குள்ளே அடக்கம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறோம். அப்போது அந்த பன்னீர்செல்வம், புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் இவங்களெல்லாம் குப்பகிருஷ்ணன் இருப்பதாகவும் சொல்கிறது. தேர்தல் முடிவு பண்ணி இந்த முயற்சி வரும். அப்போ பழனிசாமி, ஏன்னா 8 கட்சி 8 தடவை தோற்ற பழனிசாமி ஒரு பக்கம் இது. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த தேர்தல் முடிஞ்சனிமே ஸ்டாலின் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னும் சில சீனியர் மந்திரியெல்லாம் ஒன்றும் அதிருப்தி இருக்கிறனால வெளில போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெஸ்ட் எடுப்பாங்கன்னா கட்சி விட்டேன் பையங்கள்லாம் இருக்கிறதுனால அப்படின்ட்டு. அதில் எத்தனை பேர் சீனியர் உள்ளே போகிறாங்க? ஏன் இப்போ உதயநிதி துணை முதல்வர் கொடுத்தா அவர் அந்தளவுக்கு பண்ணுவாரா? ஏன்னா இப்போ ஸ்டாலின் இது சீமானோட முஸ்லீம் நபரான அமீரும் சேர சான்ஸ் இருக்குன்றாங்க. இது வரைக்கும் எதிரியாக இருந்தாங்க. அப்போ விஜய் இருக்கா, அப்படி இன்னும் சில லாரன்ஸ் இன்னும் பல பேர் கட்சி வர சான்ஸ் இருக்குன்றாங்க. பல பட்டாளமே வரப்போகுதுங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சினிமா துறை சம்மந்த சீமான் பண்ணும்போது, முஸ்லீம் நபரை கொண்டு போகும்போது, கிறிஸ்டினா விஜய் இருக்கும்போது, அப்போ இந்த ஓட்டு வங்கியில் எங்கே போகும் என்னன்னு தெரியாது. அப்போ 2 வருஷம்னா 2 வருஷம் இவங்க ஐஏஎஸ் தான் ஆளுவாங்கன்னாக்கா கதை கந்தல் தான். ஏன்னா அவர் ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சினிமா சம்மந்தப்பட்டது, அவருக்கு அந்த ஈடுபாடுனா அதான் ஈடுபாடு, இது வராது. அதனால் அலர்ட் ஆகணும். ஏன்னா இப்போ 2 பேர் ஜாம்பவான், மோடி அமித்ஷா, மூணாவது அண்ணாமலை இருக்கார். அண்ணாமலை பேன் இந்தியா லீடர் ஆகிட்டு இருக்கார். பார்க்குறீங்கள எல்லா பக்கம் இவங்க கூட எங்கேயும் போய் பிரச்சாரம் பண்ண போகல, வராதேன்ட்டான். போய் டெல்லியிலேருந்து காஷ்மீர் முடியும் பண்ணுவார் அண்ணாமலை. ஹிந்தியும் கற்றுக்கிட்டு இருக்கார் ஓரளவு. அண்ணா அது அந்த ரீஜன் லாங்குவேஜ் எது தேவை எல்லாம், ஏன்னா எல்லா மாநிலத்துலேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டான் அண்ணாமலை. அப்புறம் இவங்க இது போக என்ன பண்ணுறாங்கன்னா, 10 வருஷமாக இல்லாதப்ப ஆட்சிக்கு வந்தீங்கன்னா மக்களுக்கு எதாவது செஞ்சிருக்கணும், மக்களுக்கு செய்யலை, தன் குடும்ப நலம் பார்த்தேன். அப்போ பிரசாந்த் கிஷோர் ஹெல்ப் பண்ண முடிஞ்சுது. மறுபடியும் நான் 300-400 கோடி பிரசாந்த் கிஷோர், ஏன்னா இப்போ 500 கோடி கூட கேட்பேன், ஏன்னா நீங்கள் வந்து லட்சணம் பண்ணி வச்சுருக்கீங்க, கொடுத்தாலும் வர முடியுமான்னா முடியாது. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே வந்து அவங்க தலைமையில் போச்சுன்னு வச்சுக்க, எடப்பாடி இல்லாமல் இதே மாதிரி ஏடிஎம்கே கூட்டணி அந்த திருமாவளவன் பிரிஞ்சு வந்து இந்த பக்கம் வந்து ஒன்றா இருந்தாச்சுன்னா ரெட்டலைக்கு மதிப்பு வரும். அந்த திருமாவளவன் அந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் டிஎம்கேல இங்கே வந்தாச்சுன்னா இந்த கூட்டணி இன்டாக்டாக இன்னும் தேமுதிக எல்லாம் வச்சு ஓட்ட பார்ப்பாங்க. அது பிஜேபி தரப்பில்.
அப்போ எல்லாம் உள்ளே போகும்போது அந்த கூட்டணியில் யாரும் இருக்க மாட்டோம் திமுகவில். காங்கிரஸே வெளில போவோம் என்னன்னு தெரியாது, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட். அப்போ அந்த கூட்டணி இப்படி செல்வாக்கு குறையும் போது, ஏன்னா மந்திரியை வெளியே போகும்போது இப்போவே மாவட்ட செயலர் பணங்கள்லாம் வந்து மந்திரிகளும் இறக்கலைன்றாங்க. மாவட்ட செயலாளருமே வந்து எதுக்குறா நமக்கு ஒன்றுமே ஒரு ஒரு இதுவுமே இதுலேயுமே சம்பாதிக்க முடியல, எல்லோரும் ஹை லெவலுக்கு எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி இருக்குன்னு பணம் இறக்கலைன்னு சொல்கிறாங்க. பணத்தை எல்லாம் அமுத்திட்டாங்கன்ற மாதிரி எல்லா கட்சியிலையுமே பொதுவாக வருது. இதுக்கிடையில் சபரீசன் மருமகன் அமித்ஷா பையனோட ஒரு தொழில் கூட்டம் இருக்கும்போது அவர் பண்ண இதுக்காக ஃபாரின்லலாம் பேங்க்கெல்லாம் வச்சுருந்தாப்படி சபரீசன். அது அந்த பேங்க் அப்புறம் எடுத்தாப்படி, இந்த இங்கே இருக்கிற பணத்தை இப்போ எங்கே போடுறேன்ட்டு லண்டனில் பேங்க்கு அந்த மாதிரிலாம். அப்போ அது மாதிரி இருக்கும்போது தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாட்டி அவர் ஒரு சந்திரபாபு நாயுடு ஏக்நாத் ஷிண்டே உருவாகலாம். என்டிஆர் கட்சியிலேருந்து சந்திரபாபு நாயுடு வெளில வந்தார். என்டிஆர் அப்படியே கட்சி கேப்சர் பண்ணார், இல்லை கட்சி துண்டாங்க. இந்த மாதிரி பல விதமான ஆங்கிள் இருக்குது. அப்போது என்ன தான் ஒரு துணை முதல்வரானாலும் சரி ஆகலைனாலும் சரி, மேலில் வந்து கண்கொத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல வேடிக்கைகள். இப்போ அந்த சாம்பிரட்டோட வந்து இனம் சம்மந்தப்பட்ட தோல் சம்மந்தப்பட்டெல்லாம் சொன்னாப்புல, அப்புறம் முஸ்லீம் ரிசர்வேஷன் சொல்லி உளறி கொட்டினானு காங்கிரஸில். அந்த வேலை மணிசங்கரையர் அவர் ஐயா ஃபாரின் அதிகாரியாக பாகிஸ்தான் இருக்கனால என்ன பாசமோ தெரியல, குண்டு வச்சுருக்கான், மோசமான வந்து நம்ம பாதிச்சிருவோம், வாழ்கிறது இங்கே, இந்த நம்பர் வயசாகி போச்சு, உளர உளர்னு ஓடுறாரு. இந்த உளர உளர மோடி அதை கெட்டியாக பிடிச்சிப்பார். அவர் என்னன்ட்டாருனாக்க, பாகிஸ்தானில் இருக்கிற வெடிகுண்டுலாம் தரமற்ற வேலைக்காகாது, அந்த நாட்டுக்கே நல்லா தெரியும், பாகிஸ்தான் வெடிகுண்டுலே வாங்க ஒருவர் கூட முன் வரல, பாகிஸ்தான் அணு ஆயுதம் இருப்பதால் அமைதியாக இருக்கும்படி காங்கிரஸ் நம்மிடம் கூறியது. இவர்களெல்லாம் பயப்படுறது மட்டும் இல்லாமல் என்ன மக்களையும் பயமுறுத்துகிறாங்க. நம்ம அந்த இப்போது உள்ள கதையெல்லாம் ஒன்றும் தெரியல போல், இன்னும் பழைய காலத்தில் இருக்காங்க போலன்ட்டு இது. இதுக்கடையில் இந்த தேமுதிக விஜயகாந்த் இறந்த பிரேமலதா அவங்க வந்து பத்மபூஷன் விருது வாங்கினாங்க. விருது வாங்கிட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் ஒரு சீனியர் மந்திரி, அது பியூஷ் கோயலா யாருன்னு தெரில, 10 நிமிஷம் பேசியிருக்காங்க. ஓட்டு எண்ணிக்கைக்கு பின் தமாக தலைவர் ஜி.கே. வாசன் போல அதிமுக பாஜக ஒரு பிரேமலதா பலமாக இருப்பாரா என பல பல கேள்வி இது. ஆனால் இதில் வந்து ஏடிஎம்கே ஒருங்கிணைந்து எடப்பாடி இல்லாமல் ஏடிஎம்கே பாஜக ஒன்று சேர்ந்தா அடிக்கலாம் ஸ்டாலினை. ஆனால் இன்றைக்கி பாஜக திருப்பி வளர்றது அது ஒன்று இருக்குல்ல. மாற டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேக்கும் பாஜக இன்டெக்ட் போட்டு திமுகவை வந்து அந்த யார் யார் மாட்டிக்க இல்லை உள்ளே போய் அது உடஞ்சி கிடஞ்சி வந்தால் தான் அதோட நிலைப்பாடு மாறும். இல்லைன்னா இப்போ பிஜேபி போடுறதுன்றது இதில் எப்படின்னு தெரில. என்ன பேசுனாங்க வெளில வரல, யூகம் தான் இது. விஜயகாந்த் பத்மபூஷன் அறிவித்தாங்க, பாஜக கூட்டணி வரவும் தயாராக இருந்தார், ஆனால் பேரம் படியவில்லை. அது அப்போ இதெல்லாம் வைத்து பார்த்தால் பாஜக திமுக நெருங்கிறதுன்னு சந்தேகம் வருதுங்கிறாங்க ஒரு பக்கம்.
அப்புறம் இந்த இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நாங்கள் 1 லட்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னான் வருஷத்துக்கு. இதே தான் போன தடவை 72,000 சொன்னான், காங்கிரஸ் வர முடியல 19. இப்போ 1 லட்சம் அப்படி இப்படின்னா அவன் அதில் ஒருத்தன் சர்ச்சை போச்சு, 2 மனைவி இருந்தால் உங்களுக்கு 2 லட்சம் கிடைக்குமேன்றான். அது ஒரு சர்ச்சை போச்சு. காந்திலால் புரியான்ற ஒரு நபர் காங்கிரஸில். இப்படி பூரா உளர ஆரம்பிச்சுட்டானுங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்ன, 3 வருஷம் ஆச்சு, இவர் பேப்பரில் பேப்பரை விளம்பரம் கொடுத்தலாம் பார்த்தாரு. தேர்தல் நடத்தி இருக்கிறனால ஸ்டாலின் அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. 3 வருஷத்தில் என்னத்தை காட்டினாங்க கொடுக்குறதுக்கு விளம்பரம் தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இதில் வந்து நீ பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் சரி, உதயநிதி துணை முதல்வர் ஆக்கினாலும் சரி, ட்ரக்கு கேஸ் அது இதுக்கு யார் யார் எங்கே வைக்கணுமோ வச்சுருவாங்க. மோடி வந்து உட்காந்தனி அதுக்கப்புறம் இந்த பிரசாந்த் கிஷோர் காசு வாங்கிட்டு போக வேண்டியதான் போட்டி நடையா. எங்கே ஜெயிக்க வைக்க முடியும்? அன்றைக்கி நீ ஏதோ சொல்லி வர வச்சுட்டா, இப்போல்லாம் மக்கள்கிட்ட பட்டவர்த்தமாக தெரிஞ்சு போச்சு இந்த திமுக ஆட்சி அவ்வளோ லட்சணங்கள். என்ன சொல்லி மறுபடியும் விடியல்னு போட போறியா? உன்னையத்தான் ஓட ஓட வரட்டும் பிரசாந்த் கிஷோர். இப்படித்தான் இருக்குது பொழப்பு. என்ன அதாவது பணத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாம், அந்த பணத்தை கொடுத்து அவனை வாங்கி ஜெயிச்சிடலாம், பிரசாந்த் கிஷோர் வச்சு ஜெயிச்சிடலாம் நினச்சா எந்த காலத்தில் ஏதோ ஒரு தடவை ஏமாந்துட்டான் மக்கள். சும்மா சும்மா ஏமாறுவானா? 20 சீட்டு கூடி எம்பி வருமான்னு தெரியாது, அதே ஜாஸ்தி திமுக. ஸோ இவங்களோட காரணம் என்னவாக இருக்கும்னா, ஏடிஎம்கே ஒரு லிஃப்ட் பண்ணி விட்டு டிஎம்கே இறக்குறதா தான் இருக்கும். எப்படின்னா இந்த எடப்பாடி ஓரம் கட்டி அவங்களாம் ஒருங்கிணைக்கிறதுக்கும், இந்த உதயநிதி ட்ரக்கு கேஸு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கும் ஒரு சம பண்ணலாம். ஏதா இருந்தாலும் ஜூன் 4க்கு அப்புறம் வெடிக்க ஆரம்பிக்கும். பாப்போம். நன்றி, ஜெயந்த்.